Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காயமும் கோதுமை மாவும் வச்சு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கோதுமை மாவு போண்டா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் அளவு வெங்காயம் ஸ்கொயர் ஷேப்பில் நறுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நல்லா கைட்டையே பிசைஞ்சு நல்லா வெங்காயத்தை உதுத்து விட்டுக்கலாம். நல்லா உதுத்து விட்டதுக்கப்புறம் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். திப்பி திப்பியாக இல்லை இருக்கக்கூடாது, அதனால நான் கோதுமை மாவை சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு நல்லா மொறுமொறுப்புக்காண்டி ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு போதும். அதையும் பார்த்திங்கன்னா சலிச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நல்லா நம்ம போண்டா மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா நல்லா நிறையா இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால் மாவு நிறையா சேர்க்காம கம்மியான அளவே நம்ம சேர்த்து போண்டா மாவு ரெடி பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா மாவு கலந்து விட்டுக்கலாங்க. மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவும் வெங்காயத்தையும் ரொம்ப நேரம் வச்சுக்கூடாது. அப்படி வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு வந்து போண்டா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா நான் மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் நல்லா சூடு ஆனோடனே ஒரு கரண்டியை வச்சு நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். கைட்டை கூட நீங்கள் போடலாம். நீங்கள் கரண்டி வச்சு போடும்போது பார்த்திங்கன்னா எல்லா போண்டா ஒரே சேஃபில் இருக்கும், ஒன்று போல் வெந்து வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு நம்ம கடாயில் எந்த அளவுக்கு போண்டா பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம போண்டாவை சேர்த்துடலாம். சேர்த்து உடனே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடாமல் ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம போண்டாவை எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா போண்டா கலர் மாறிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பராக பார்த்திங்கன்னா மழைக்கு இதமாக சாப்பிட்லாம். நீங்கள் நினச்சப்ப பார்த்திங்கன்னா டக்குன்னு வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு வெங்காயம் வச்சு இந்த போண்டாவை ஈஸியாக உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் இந்த கோதுமை மாவும் அரிசி மாவும் வச்சு வெங்காய போண்டா ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்தமாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.